வணக்கம், நான் தான் உங்கள் pattukkottai karthik பேசுகிறேன். இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, மகாதீபத்துக்கு நம்ம சுப்பையா கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வருஷம் தான் இந்த சிட்டையெல்லாம் வச்சு எரிப்பாங்க. அதை பனை ஓலையில வந்து பனை ஓலையை வந்து நிற்க வச்சு எரிப்பாங்க. சூடம் போடுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடியில் சூடம் போட்டு வருஷம் வருஷம் கொடுத்துவாங்க. அது ஃபஸ்ட் டைமாக வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நீங்கள் அப்டேட் பண்ணுறேன் பட்டுக்கோட்டை சேனலில். நான் மறக்காமல் வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த விஷயத்தை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் சுப்பையாரோட பெருங்க. நன்றி, வணக்கம்.
கருணை என்றால் பனிமலையா, கோபம் கொண்டால் எரிமலையா.
ஓ ரோகரா அண்ணாமலையாருக்கு ரோகரா ரோகரா ரோகரா. திருவண்ணாமலையில் இருக்கிற பரணி தீபம் மாதிரி பார்த்தீங்கன்னா கொழுந்து விட்டு எவ்வளோ சூப்பராக அழகாக எரிஞ்சிட்டு இருக்கு பார்த்தீங்க அப்படின்னா. இது வந்து வருஷத்தில் ஒரு நாள் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வருஷத்தில் ஒரு நாள், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபத்துக்கு மட்டும்தாங்க சுப்பையா கோயிலில் பண்ணுவாங்க. வெமி விமர்சையாக சூப்பராக நல்லா ஒரு பூஜையெல்லாம் போட்டு செமையாக பண்ணியிருந்தாங்க. நம்ம பட்டுக்கோட்டை ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா யாரும் பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஒரு வழியாக எரிஞ்சு முடிஞ்சிருச்சுங்க, அவ்வளோதான்.